பூங்காவில் தனியாக அமர்ந்திருந்த ஜோடி, புர்கா போட்டுட்டு இப்படியா ஒரு ஆணுடன் உட்காருவ? சுற்றி நின்று தாக்கிய சிறுவர்கள். கர்நாடக மாநிலத்தில் உள்ள பெங்களூரில் ஒரு பூங்காவின் அருகில் ஸ்கூட்டரில் அமர்ந்து கொண்டு ஒரு ஜோடி பேசிக் கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் ஐந்து பேர் கொண்ட ஒரு கும்பல் அந்த ஜோடியிடம் தகாத முறையில் மிரட்டிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருந்துச்சு. இது என்ன நியூஸ்ன்றது நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் மறைஞ்சிருக்குன்றது தெரிஞ்சே வந்திருக்கு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு நிற டிஷர்ட் அணிந்த ஆண் மற்றும் ஒரு புர்கா அணிந்த ஒரு பெண் இருவரும் பைக்கில் அமர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போது அங்க வந்த சிலர் பார்த்தீங்கன்னா, அவர்களிடம் உங்க குடும்பத்துக்கு நீங்க இங்க இருக்கிறது தெரியுமா என கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. மற்றொருவர் அதனை வீடியோவாகவும் பதிவு செஞ்சிருக்காரு. புர்கா அணிந்து கொண்டு ஒரு ஆணுடன் இப்படியா உட்கார்ந்து இருப்ப என தகாத முறையில் கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. மேலும் அந்த ஜோடியை தவறாகவும் பேசியிருக்காங்க. பின்னர் அவர்கள் அஞ்சு பேரும் அந்த ஆரஞ்சு நிற டிஷர்ட் அணிந்த ஆணை சுற்றி வட்டமிட்டு கட்டைகளால் தாக்கும் வீடியோ காட்சிகளும் இதில் பதிவாகி இருந்தது. இந்த வீடியோ அந்த பூங்காவின் பாதுகாப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது. இதனை அடுத்து அந்த பெண் காவல்துறையில புகாரும் கொடுத்திருக்காங்க. காவல்துறை பார்த்தீங்கன்னா, அப்பகுதி பாதுகாப்பு கேமராவை ஆய்வு செஞ்சு மூணு சிறுவர்கள் உட்பட அஞ்சு பேரை கைதும் செஞ்சிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, புர்கா அணிஞ்சிட்டு ஒரு பெண் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்ற மாதிரி அந்த சிறுவர்கள் அந்த பெண்ணை தாக்கியிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.